தெய்வீக மனம் வீசும் ஒரு பொருளின் தயாரிப்பு மூலம் உலக அளவில் வணிகம் செய்யும் ஒரு நிறுவனத்தின் கதைதான் இது. Madurai Meenakshi appalam, மீனாட்சி ஊறுகாய், மீனாட்சி ஊறுகாய் மசாலா போன்ற பொருட்களின் மூலம் மூன்றாம் தலைமுறை வணிகத்தில் இருக்கும் இவர்கள் மலேசியாவில் இருக்கும் ஒருவர் கேட்டுக்கொண்டதன் மூலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு பாலச்சந்தர் அவர் தயாரிக்க ஆரம்பித்ததுதான் amokam சாம்பிராணி. ஆரம்பத்தில் மதுரை சிந்தாமணி மற்றும் பூவந்தி பகுதிகளில் மேனுஃபேக்சரிங் யூனிட் போட்டு தயாரித்த amokam சாம்பிராணியை மலேசியாவிற்கு மட்டும் எக்ஸ்போர்ட் பண்ணிய இவர்கள் படிப்படியாக சிங்கப்பூர், மொரீஷியஸ், ஃபிஜி, ஸ்ரீலங்கா போன்ற அயல் நாடுகளிலும் வட இந்தியாவிலும் தன்னுடைய amokam சாம்பிராணியை கொண்டு போய் சேர்த்த பாலச்சந்தர் தற்பொழுது மதுரை மட்டுமல்லாமல் தமிழ்நாட்டின் அனைத்து பகுதிகளுக்கும் அமோகமாய் amokam சாம்பிராணியை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்பதுதான் அடுத்த கட்ட நகர்வு என்கிறார் பாலச்சந்தர். மதுரையில் தயாரித்த ஒரு பொருளை உலக நாடுகளில் வணிகம் செய்து வரும் amokam சாம்பிராணியின் மேனேஜிங் டைரக்டர் திரு பாலச்சந்தர் அவர்களுக்கு ரேடியோ சிட்டியின் மதுரை ஐகான் விருதை வழங்குவதில் பெருமிதம் கொள்கிறது ரேடியோ சிட்டி.